இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழாய்வு செய்வதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளது. அதன்படி புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் தனியார் நிலத்தில் உள்ள பதுங்கு குழிகளை ஆய்வு செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு காவல் அதிகாரிகள், வெடிகுண்டு செயலிழப்பு தடுப்பு பிரிவினர், சிறப்பு அதிரடிப்படையினர் உள்ளிட்டோர் பதுங்கு குழிக்குள் இறங்கி ஆய்வு செய்தனர். முல்லைத்தீவு நீதிபதி மேற்பார்வையில் அகழாய்வுப் பணிகள் நடைபெறுகிறது.
இலங்கை யாழ்ப்பாணம் அருகே செம்மணி இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியில் மேலும் 7 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதால் மொத்த எண்ணிக்கை 61ஆக உயர்ந்துள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியின் 14ஆம் நாளில் மேலும் 7 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அகழாய்வு பணிகள் நடந்த 23 நாட்களில் மொத்தம் 61 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 54 எலும்புக்கூடுகள் முழுவதுமாக எடுக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.